இருபெரும் தெய்வங்கள் அருளாசியோடு நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edapadiyar அவர்களுடைய 71வது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே மிகப்பெரிய அளவில் இந்த ஆணழகன் போட்டியை நம்முடைய அருமை சகோதரர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் சச்சின் மணி அவர்கள் சீரிய ஏற்பாட்டில் கண்கொள்ளாத காட்சி, மறுக்க முடியாத விஷயம். இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது மட்டுமே எங்களுடைய கழக பொதுச் செயலாளருடைய எண்ணம். இளைஞர்களுக்கான அத்தனை திட்டங்களையும் விளையாட்டுத் துறையில் அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் புதியதாக இளம் விளையாட்டு வீரர்கள் அணி அப்படின்ற ஒரு அணியை உருவாக்கியிருக்கோம். அதுல உங்களுடைய பங்களிப்பு இன்று மிகப்பெரிய ஒரு இன்றியமையாத விஷயமாக அமைந்துள்ளது. பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நம்முடைய வாங்க, மேல வந்துருங்க, வெட்டி வாங்க, சொல்லுங்க வாங்க. நம்முடைய இந்த வேண்டுகோளுக்கு இணங்க இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை, இவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பை சகோதரர்கள் நான் மாத்திக்கிறேன்னா நீங்க போயிட்டு வாங்கன்னா நான் மாத்தி ஒரு மேல வாங்க. ஒன்று வலு சேர்க்கும் வகையில் அவருடைய தகப்பனார் மாவட்ட இணைச் செயலாளர் பிரசாத் அவர்களும் நம்முடைய அருமை அண்ணன் பொன்னுசாமி அண்ணன் அவர்களும் அவர்களுக்கு மெருகேற்றும் வண்ணம், உற்சாகப்படுத்தும் வண்ணம் சீரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மீண்டும் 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 ஆத்மார்த்தமான என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. வட chennai யில ஒரு ஆர்கே நகர் தொகுதி, அம்மா தொகுதி, குறிப்பாக ஆர்கே நகர் தொகுதி அம்மா தொகுதியில நான் அவர்கிட்ட கலந்துரையாடி டிஸ்கஸ் பண்ணும்போது, பாலாஜி மேல வாங்க, பாலாஜி மேல வாங்க, உற்சாகப்படுத்த ஊக்கப்படுத்த ஒரு நல்ல ஜிம்மை ரெடி பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன். தம்பி கீழே என்னுடைய இடம் ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் வந்து இருக்கு, அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து என்ட்ரி ஃபீ அப்படின்னாரு. எந்த ஒரு ஃபீயும் வேணாம், நம்மளுடைய உறவுகளுக்காக நம்மளுடைய இளைஞர் மக்களுக்காக நீ அந்த இடத்த நான் வந்து கொடுக்குறேன், நீ யூட்டிலைஸ் பண்ணிக்கோ, நம்ம பிள்ளைகள் பயன்பெறட்டும், அவங்கள நம்ம உற்சாகப்படுத்துவோம் அப்படின்ற விஷயத்துல புரட்சி தமிழர் edapadiyar அவர்களுடைய மேலான சொல்லுக்கு இணங்க வடசென்னை கிழக்கு மாவட்டத்துடைய அத்தனை நிர்வாகிகளோட பேராதரவோடு தம்பியுடைய கனவு ரெண்டு தடவை வந்து பார்த்தாரு, ரெண்டு தடவை சொன்னேன், பண்ணிடலாம்ப்பா, ஃப்ரீயா கொடுத்துடலாம்ப்பா, என்ட்ரி கூட வேண்டாம், எல்லாருக்குமே வந்து அதை செட் பண்ணி கொடுத்துடலாம், என்னென்ன திங்ஸ் வேணுமோ என்ன உபகரணங்கள் வேணுமோ அதை நம்ம வந்து அட்வான்ஸ் மெட்டீரியல் என்ன இருக்கு ஜிம்ல என்னென்ன திங்ஸ் இருக்கோ அத்தனையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்ப்பா, 2 months time எடுத்துப்போம், பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இந்த நேரத்துல ஒரு நினைவு கூர்ந்தார் அவர்களுக்கு நம்ம மக்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிறதுக்கு அந்த வேலையை நம்ம வந்து 2 மாத காலம் போதுமானதா அப்படின்றத அதுக்குள்ளே முடிச்சு கொடுக்கறதுக்கான மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பாக உறுதுணையாக. மிக்க மகிழ்ச்சி. இது அரசியல் பேசுவதற்கான தருணம் இல்லை. அனைத்து சமூகமும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் இருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள், நம்முடைய நிலை மக்கள் இன்று நன்றாக இருக்கிறார்கள் என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். இருப்பினும் சிந்தித்து வரும் காலங்களில் நம்முடைய பிள்ளைகள் குறிப்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் போதை கலாச்சாரம் இல்லாத தமிழகமாக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாத தமிழகமாக நாம் எல்லாவற்றையும் மேற்கோள் காட்டி சென்ற ஆட்சி காலங்கள் எப்படி இருந்தது அப்படின்ற விஷயத்துல இன்று 71வது பிறந்த நாள் நாம் எல்லோரும் உறுதிமொழி ஏற்று மீண்டும் அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய எண்ணம், அம்மாவுடைய ஆட்சி, மக்களுக்கான மாணவர்களுக்கான அத்துணை திட்டங்களும் அம்மா கொடுத்தாங்க இல்லைங்க. எல்லாம் அம்மா எல்லாம் தீர்க்க தரிசி அம்மா. யாரும் அம்மாவை மறக்க கூடாது. குறிப்பா மாணவ செல்வங்கள், மாணவ பிள்ளைகளுக்காக மடிக்கணினி, சைக்கிள், அத்தனை உபகரணங்கள் கொடுத்தாங்க. அதனால திருப்பியும் அம்மாவுடைய அரசு 100% 2026 இலக்கு, மக்கள் விரும்பும் ஆட்சி, மக்கள் விரும்பும் கூட்டணி, இளைஞர்கள் விரும்பும் கூட்டணி, யூத் ஜெனரேஷன் என்ன நினைக்கிறாங்களோ அந்த கூட்டணி அமையும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் இதை விட சிறப்பான நிகழ்ச்சியை நம்முடைய சச்சின் மணி அவர்கள் ஏற்பாடு செய்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறது இல்லை, இதை எப்படி குவார்டர் ஒரு தடவை நம்ம வந்து நடத்தினா இன்னும் சால சிறந்ததா இருக்கும். இந்த விளையாட்டு வீரர்கள் அணி அப்படின்றத உருவாக்கி இருக்கிறதுக்கு வலு சேர்க்கும் வகையில் உங்களுடைய பங்களிப்பு இன்றியமையாதது. மேலும் இன்று வந்து நம்முடைய சிவபதி அவர்கள் மாநில செயலாளர், கழக இளைஞரணி செயலாளர் வந்து இன்னைக்கு கலந்து கொள்வதாக இருந்தது. புரிதல் வேணும். ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்கி எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த விஷயத்தை வந்து நம்ம ஈடுபாடோட செய்யறாங்க அப்படின்ற போது அவருக்கு மீண்டும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த நேரத்தில் அவர் உறுதுணையாக அனைத்து சகோதரர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்க அண்ணன் சொன்னார், நான் வந்து இதை வந்து இளைஞரணியில் இருக்கும்போது அப்ப பாத்துக்கோங்க, 93ல 47ஆம் பிறந்த நாள்ல வந்து நான் இதை பண்ணேன் அப்படின்னும் போது ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும் மக்களுக்காக அர்ப்பணிப்போடு சேவை செய்யும் ஒரே மனப்பான்மை உள்ள கட்சி புரட்சி தலைவர் வள்ளல் கடவுள் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட கட்சி. அது மட்டும் தான் செய்ய முடியுங்க. நான் புரட்சி தலைவர் வள்ளல் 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 திருப்பி திருப்பி எல்லா இடத்துலையும் சொல்லணும்னா நம்முடைய யூத் ஜெனரேஷன் அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது உன்னை எறிந்தால் உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்னு. இன்னைக்கு வந்து எல்லா காலேஜஸும் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம சிந்திக்கணும். லா காலேஜா இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜா இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜா இருக்கட்டும், இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், அவர் போட்ட விதை அதுல இருக்க நம்ம எல்லாமே அதுல வந்த ஒரு உறவுகள் தான். புரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த வாய்ப்பினை அளித்த நம்முடைய முன்னாடி உட்கார்ந்திருக்கிற பெரியவர்கள், ஜட்ஜஸ் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு தொடர்பிலேயே உங்களோடு தொடர்பிலேயே மாவட்ட நிர்வாகம் இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.